ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் unit 8இல் ஆங்கிலேயருக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த கிளர்ச்சிகளில் தீரன் சின்னமலை வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வேலு நாச்சியார் மருது சகோதரர் வந்து நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோ பார்க்காதுங்க, வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதற்கு தேவையான, ஓகேங்களா. ஸோ இது நம்ம எப்படி டீச் பண்ண போகிறோம்னா, டோட்டலாகவே இந்த மேப் வச்சு நான் டோட்டலாக கதை சொல்ல போகிறேன், நீங்கள் வந்து கேட்க போகிறீங்க, ஓகேங்களா. ஸோ டோட்டலாக வெறும் மேப் மட்டும் வச்சு தான் நம்ம வந்து சொல்லுவோம், ஓகேங்களா. ஸோ இதுக்கு தேவையான PDF வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் ஏதாவது, ஓகேங்களா, இது வந்து நம்ம ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி தான் எடுத்திருப்போம். அதாவது 11th இருக்கிறதையும் 10th இருக்கிறதையும் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி முக்கியமான பாயிண்ட் எது, ஓகேங்களா, அது வந்து ஒரு கதையாக எப்படி ஒரு ஆர்டராக கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இதில் வந்து நம்ம சொல்ல போகிறோம், ஓகேங்களா. ஸோ இந்த PDF வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நாம கதை வந்து நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம மேப் எடுத்துக்கலாம் பாருங்கள். ஸோ நீங்கள் இப்போ இந்த வந்து படிக்க போகிறீங்கன்னா, இதை நம்ம எப்படி படிக்க போகிறோம்னா, ஸோ இது வந்து ரெண்டு பேரோட வந்து சண்டை போட்டிருப்பார், ஓகேங்களா. அதாவது தீரன் சின்னமலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆங்கிலேயர்கள் கூடயும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மைசூர் உடையார்கள் கூடயும் வந்து சண்டை போட்டிருப்பார். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கதையோட ஒரு ஓவரால் வியூ வந்து பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, அது என்னென்னா, அதாவது தீரன் சின்னமலை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே ஈரோட்டில் இருக்கிற சென்னிமலையிலேருந்து பிறப்பார். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக பகுதியில் மைசூர் உடையார்கள் வந்து ஆட்சி வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதே காலகட்டத்தில் இந்த இடத்துல நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆங்கிலேயர் வந்து ஆட்சி வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க, ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும், ஓகே, யார் யாருக்கு, ஸோ தீரன் சின்னமலைக்கும் மைசூர் உடையார்களுக்கும் ஒரு சண்டை வருது, ஓகேங்களா. ஸோ அந்த சண்டையில் ஜெயிக்கிறது யாருன்னா தீரன் சின்னமலை வந்து ஜெயிக்குவார், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னா, ஸோ இந்த ஆங்கிலேயரோட, ஓகேங்களா, ஆங்கிலேயர் எதிர்த்து வந்து போரிடுவார். போரிட்டு கடைசியில் என்ன நடக்குதுன்னா அவங்களோட தோத்துருவார். ஸோ அவர் வந்து என்னென்ன போர் எந்தெந்த வருஷம் வந்து மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் கடைசியில் அவர் எப்போ தூக்கிலிடப்பட்டாங்க, ஓகேங்களா. ஸோ இதுதான் இவரை பற்றியான அந்த கதையோட ஒரு ஓவர்வியூ, ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன பாயிண்ட் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கதை வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அதாவது இப்போ நம்ம தீரன் சின்னமலை வந்து நம்ம பார்க்கறதில்ல, ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மதுரை இருக்குது பார்த்தீங்களா, ஓகேங்களா. ஸோ இந்த மதுரையை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த நாயக்கர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சேலம், கோயமுத்தூர், கரூர், திண்டுக்கல், ஓகேங்களா. ஸோ இந்த நாலு மாவட்டத்தை என்னன்னு சொல்ல வராங்கன்னா கொங்கு நாடுகள், ஓகேங்களா. ஸோ இந்த கொங்கு நாடு, அதாவது இந்த நாலு மாவட்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு நாடுகள் வந்து சொல்கிறாங்க, ஓகேங்களா. இது வந்து ஃபஸ்ட்டு யாருடைய கையில் வந்து இருந்ததுன்னா மதுரையை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த நாயக்கர்களோட கையில் தான் இந்த நாலு பகுதியும் இருந்தது, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இந்த நாலு பகுதியையும் அதாவது கர்நாடகாவில் இருக்கிற மைசூர் உடையார்கள், ஓகேங்களா, மைசூர் உடையார்கள் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட, மதுரை நாயக்கர்கிட்ட இருந்து, ஓகேங்களா, சண்டை போட்டு இந்த பகுதியை வந்து இவங்க வந்து கைப்பற்றிடுறாங்க, ஓகேங்களா. யார் கைப்பற்றுறாங்கன்னா மைசூர் உடையார்கள் கைப்பற்றுறாங்க, ஓகேங்களா. எந்தெந்த பகுதினா இந்த கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கக்கூடிய இந்த நாலு மாவட்டம், ஓகேங்களா. ஸோ இந்த நாலு மாவட்டத்தையும் பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு இதில் எது இல்லைன்னு சொல்லிட்டு கூட வந்து கேட்பாங்க, ஓகேங்களா. ஸோ நமக்கு புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுபடி தான் நம்ம போடணும், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சேலம், கோயமுத்தூர், கரூர், திண்டுக்கல், ஓகேங்களா. ஸோ இது நாலும் கொங்கு மண்டலம். ஃபஸ்ட்டு இது யார் கையில் இருந்ததுன்னா மதுரையை ஆட்சி செஞ்சது நாயக்கர்களிடம் இருந்தது. ஸோ அதை வந்து யார் கைப்பற்றுறாங்கன்னா மைசூர் உடையார்கள். ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கிற மைசூர் உடையார்கள் மதுரை நாயக்கரிடமிருந்து இந்த 4 பகுதியை வந்து கைப்பற்றுறாங்க. ஓகேங்களா? ஸோ எதுக்கு இந்த பகுதியை வந்து கைப்பற்றுவாங்க? அந்த பகுதியிலிருந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கணும், அதாவது வரி வசூலிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கணும். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக வந்து இவங்க வந்து இந்த பகுதியை வந்து கைப்பற்றிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஸோ இப்போ இந்த இடத்துல மைசூர் உடையார்கள் வந்து இது வந்து கைப்பற்றாங்க. ஸோ இப்போ அவங்க வந்து அப்பப்போ வந்து வரி வந்து வசூலித்து போயிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கு பின்னாடி இந்த இடத்துல மைசூர் உடையார்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மைசூர் உடையார்களுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சுல்தான்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கட்டுப்பாட்டில் இந்த 4 பகுதியும் வருது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது? அதாவது மதுரை ஆட்சி செய்த நாயக்க வம்சரிடம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைசூரில் உடையார்கள். அதுக்கப்புறம் அதே அந்த பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சுல்தான்களிடமிருந்து சுல்தான்கள்கிட்ட வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்க வந்து வரி வசூலிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல தான் நமக்கு வந்து கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அப்போ இவங்களும் மைசூர் சுல்தான்கள் இங்கே இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து வரி வசூலிச்சுட்டு போவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் ஓகேங்களா, இப்போ நாம் இப்போ வரி வசூலிச்சு போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது மாத்திரம் அப்படியே வைங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம இவரை பற்றியான, அதாவது தீரன் சின்னமலையை பற்றியான ஒரு இன்ட்ரோ வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்கள். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து ஈரோடு. ஓகேங்களா? இந்த ஈரோடில் ஓகேங்களா சென்னிமலைக்கு அருகில் உள்ள, ஸோ இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா ஸோ சென்னிமலைக்கு அருகில் உள்ள மேலப்பாளையம். ஓகேங்களா? சென்னிமலைக்கு அருகில் உள்ள மேலப்பாளையம் எனும் ஊரில் தான் இவர் வந்து பிறக்கிறார். ஓகேங்களா? ஸோ எந்த வருடம் பிறக்கிறாருன்னா 1756. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இவருடைய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1756 to 1805 வரைக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இவருடைய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1756 1805. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலைக்கு அருகில் உள்ள மேலப்பாளையம் எனும் ஊரில் வந்து பிறக்கிறார். ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போனோம்னா இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரி. ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தீர்த்தகிரி. ஸோ இவர் வந்து எந்த ஒரு குடும்பத்தில், ஓகேங்களா, ஸோ இவங்க குடும்பத்துக்குன்னு பட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பட்டம் பேர் என்னன்னா பழைய கோட்டை மன்றாடியார். அதாவது பழைய கோட்டை, ஸோ பழைய கோட்டை மன்றாடியார். ஓகேங்களா? மன்றாடியார். ஸோ இந்த பட்டத்தில் வந்து இவங்க வந்து அழைக்கப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் மேலப்பாளையம் ஊரில் பிறக்கிறாரு. ஸோ எந்த வருஷம்னா ஸோ 1756 வந்து பிறக்கிறாரு. ஸோ இவருடைய காலகட்டம்னு கேட்டால் 1756 to 1805 வரைக்கும் சொல்லணும். ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தீர்த்தகிரி. ஓகேங்களா? அவங்க குடும்பத்துக்கான பட்டப்பேர் என்னன்னா பட்டக்குடி மன்றாடியார். ஓகேங்களா? ஸோ இதோடைய எல்லா பாயிண்ட்டும் நமக்கு வந்து கண்டிப்பாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ முக்கியமானது. ஓகேங்களா? ஒரு பாயிண்ட்டும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு யாராக இருந்தாலுமே எங்கேயாவது ஒன்று பிறக்கணும், அவருக்கு என்ன இயற்பெயர், ஓகேங்களா, எந்த காலகட்டத்தில் வந்து பிறப்பாங்க, இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு ப்ரொஃபைலாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? யார் எடுத்தாலும் இது ஃபஸ்ட்டு இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல வந்து பிறந்துட்டார். எங்கன்னா ஸோ ஈரோட்டில். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலம் சொல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற, ஓகேங்களா, இந்த கொங்கு மண்டலத்தில் நிலம் மற்றும் குடும்ப பிரச்சனைகளை வந்து இவர் வந்து சால்வ் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொங்கு நாட்டு பாளையக்காரன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆங்கிலேயர் எதிர்த்த, ஓகேங்களா, ஆங்கிலேயர் எதிர்த்த பாளையக்காரர். ஓகேங்களா? கொங்கு நாட்டு பாளையக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலம் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் சார்ந்த இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற நிலம் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் சார்ந்த வழக்குகளை வந்து இவர் வந்து தீர்த்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல யாருடைய கட்டுப்பாட்டு வந்து இந்த இடத்துல இந்த 4 பகுதி இருக்குது நம்ம சொன்னோம். மைசூர் உடையார்கள்கிட்ட இருந்து மைசூர் சுல்தான்கள் கட்டுப்பாட்டில் வந்தது. ஸோ அவங்க வந்து வரி வசூலிச்சு போவாங்க. ஸோ அதன்படி இப்போ இவர் இங்கே இருக்கிறாரு. இவங்க வந்து ஒரு டைம் வந்து வரி வசூலிக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு டைம் வந்து வரி வசூலிச்சுட்டு போகும்போது அப்போ வரி வசூலிக்க யார் வராங்கன்னா ஸோ முகமது அலி. ஓகேங்களா? ஸோ மைசூர் சுல்தான்களோட திவானா இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா முகமது அலி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த 4 பகுதியிலேயும் வரி வசூலிச்சுட்டு இங்கே வந்து போயிட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ போயிட்டு இருக்கிற நேரத்தில் அதாவது இங்கே இருக்கிற, ஓகேங்களா, ஸோ இந்த இடத்துல இருக்கிற சின்ன, அதாவது தீர்த்தகிரி என்று அழைக்கப்படுகிற தீரன் சின்னமலை. ஓகேங்களா? இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா முகமது அலியை வந்து மறித்து, ஓகேங்களா, எந்த இடத்துல மறிக்கிறாருன்னா சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையேயுள்ள, ஓகேங்களா, ஸோ அதாவது முகமது அலி அமௌண்ட் வந்து வாங்கிட்டு டோட்டலாக அங்கே போயிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து பணத்தை வந்து பிடிங்கிறாரு. ஓகேங்களா? பணத்தை பிடிங்கிட்டு ஒரு டைலாக் ஒன்று சொல்கிறாரு. அது என்ன டைலாக்னா சிவமலைக்கும், ஓகேங்களா, அது என்னதுன்னா சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே உள்ள சின்ன மலையே. ஓகேங்களா? சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே உள்ள சின்ன மலையே. ஓகேங்களா? இதை வந்து அதாவது பணத்தை பிடுங்கிட்டாரு அப்படின்னு போய் உங்கள் மைசூர் சுல்தான்கள்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட சொல்கிறாருன்னா முகமது அலிகிட்ட சொல்கிறாரு. யார் சொல்கிறாருன்னு கேட்டாங்கன்னா தீரன் சின்னமலை வந்து சொல்கிறாரு. ஸோ அதன் பிறகு தான், ஓகேங்களா, ஸோ இந்த மாதிரி பணத்தை பிடுங்கிட்டு இந்த டைலாகை போய் உங்கள் மைசூர் சுல்தான்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு தீரன் சின்னமலை வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதற்கு பின்னாடி தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கான ஒரு பட்டம் வந்து வருது. ஓகேங்களா? அதுக்கு பின்னாடி தான் இவருக்கு வந்து தீரன் சின்னமலை. ஓகேங்களா? ஸோ என்ன டைலாக் சொல்கிறேன்னா சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே உள்ள சின்னமலையே பணத்தை பிடுங்கிட்டார் போதும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சுல்தான்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு இவர் சொல்லிடுறாரு. அதற்கு பின்னாடி இவருக்கு தீரன் சின்னமலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பட்டம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க காசை பிடிக்கணும், இவங்க மைசூர் சுல்தான் இருப்பாங்களா, ஸோ இவங்க கம்மன் இல்லாமல், ஓகேங்களா, இவங்களை வந்து ஒரு படைப்பிரிவு அனுப்புகிறாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இவரும் யார் தீர்த்தகிரி என்று அழைக்கப்படுகிற தீரன் சின்னமலை. ஓகேங்களா? தீரன் சின்னமலையும் ரெண்டு பேர் வந்து சண்டை போடுறாங்க. அது எங்கன்னா நொய்யல் ஆற்றங்கரையில். ஓகேங்களா? ஸோ நொய்யல் ஆற்றங்கரையில் ரெண்டு பேரோட படையும் வந்து மோதிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரோட படையில் யார் வந்து ஜெயிக்கிறாங்கன்னா தீரன் சின்னமலை தான் இதில் வந்து வெற்றி பெறார். ஓகேங்களா?
தீரன் சின்னமலை தான் இதில் வந்து வெற்றி பெறார். ஸோ ஓகேங்களா, இதோடு நமக்கு ஒரு பார்ட் ஆஃப் கதை வந்து முடியுது. அடுத்த பார்ட் ஆஃப் கதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆங்கிலேயரோட வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கதை வந்து அப்படியே ஒரு டைம் ஓகேங்களா, அப்படியே ஒரு ரீகால் பார்த்துடலாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யாருன்னா இது வந்து கொங்கு பகுதிகள்னு சொல்கிறாங்க. சேலம், கோயம்புத்தூர், கரூர், திண்டுக்கல். இது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை நாயக்கர் கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த மதுரை நாயக்கர்களோட கட்டுப்பாட்டில் இருந்து மைசூர் உடையார்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஓகேங்களா பிடிச்சிடுறாங்க. மைசூர் உடையார்களுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சுல்தான்களோட கட்டுப்பாட்டில் வருது. ஸோ அவங்களுடைய ஒர்க் என்னென்னா இந்த பகுதியில் இருந்து வரி வசூல் இருக்கிறது. ஓகேங்களா? இவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஈரோடு மாவட்டம் மேலப்பாளையம், அதாவது சென்னிமலைக்கு அருகில் உள்ள மேலப்பாளையம் ஊரில் 1756 பிறக்கிறாரு. 1756 பிறந்து ஸோ இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தீர்த்தகிரி. அதாவது இவங்க குடும்பத்துக்கான பட்டப்பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பட்டக்குடி மன்றாடியார். ஓகேங்களா? ஸோ இது வந்து இவருடைய பட்டம். ஸோ அதே மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற வந்து ஒரு கொங்கு மண்டல பாளையக்காரர். இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற குடும்பம் மற்றும் நில சார்ந்த பிரச்சனைகளை இவர் வந்து கவனிச்சுட்டு வராரு, அதாவது தீர்ப்பு வழங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அதே காலகட்டத்தில் இவங்க வந்து வரி வசூலிச்சுட்டு போயிருக்கும் போது, அதாவது மைசூர் சுல்தான்களோட திவானான முகமது அலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வரி வசூலிச்சுட்டு போகிறாங்க. போகிற வழியில் இவர் வந்து வழிமறிக்கிறாரு. யாருன்னா தீர்த்தகிரி வழிமறிச்சு அந்த இடத்துல பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு ஒரு டைலாக் ஒன்று சொல்லி அனுப்புறாரு. சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் உள்ள சின்னமலையே பணத்தை பிடுங்கிட்டேன் அப்படின்னு போய் அவங்க திப்பு சுல்தான், அதாவது சுல்தான்கள் மைசூர் சுல்தான்கிட்ட போய் சொல்லுன்னு சொல்லிட்டு முகமது அலிகிட்ட வந்து சொல்கிறாங்க. இவரும் போய் இங்கேருந்து சொல்கிறாரு. சொன்ன உடனே இங்கேருந்து படைகள் கிளம்பி வருது. இவரும் வந்து சந்திக்கிறாங்க. எங்கன்னா நொய்யல் ஆற்றங்கரையில் சந்திக்கிறாங்க. நொய்யல் ஆற்றங்கரையில் சந்தித்து கடைசியில் வெற்றி பெறது யாருன்னா தீரன் சின்னமலை தான் வெற்றி பெறாங்க. இதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீரன் சின்னமலை என்ற பட்டம் வந்து இவர் வந்து அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. இது வந்து ஒரு செட் ஆஃப் கதை. ஓகேங்களா? அடுத்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஆங்கிலேயரோட எப்படி வந்து இவர் வந்து போரிடுறார் அப்படின்னு வந்து நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஈரோட்டை தான் இருக்கிறாரு. ஸோ ஆங்கிலேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம சென்னையிலேருந்து ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களையும் இவரை வந்து எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நினைக்கிறார். ஓகேங்களா? இவருக்கு வந்து அந்த அளவுக்கு தகுதி இருக்கானா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் மற்றும் திப்புவால் வந்து திப்புவோட இராணுவத்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நல்லா வந்து பயிற்சி பெற்றவர். ஓகேங்களா? பிரெஞ்சுக்காரர்கள் மற்றும் திப்புவோட இராணுவத்தால் வந்து நல்லா பயிற்சி பெறுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, அதாவது திப்பு சுல்தானோட இணைந்து ஆங்கிலேயரை எதிர்க்கணும். ஓகேங்களா? அதாவது இந்த இடத்துல இருப்பார். ஸோ கர்நாடகாவில் திப்பு சுல்தான் இருப்பார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆங்கிலேயர்கள் இருப்பாங்க. இங்கே வந்து இவர் இருக்கார். ஸோ இவர் கூட ஜாயின் பண்ணிவிட்டு ஓகேங்களா, ஸோ இவங்களை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பார். ஓகேங்களா? இந்த காலகட்டத்தில் நான்காம் மைசூர் போர் வந்து நடக்கும். நான்காம் மைசூர் போர் நடந்ததில் திப்பு சுல்தான் வந்து டெத் ஆயிடுறாரு. ஓகேங்களா? ஸோ அதனால் இனிமேல் இவர் கூட நம்ம அதாவது சேர்ந்து இவங்க வந்து எதிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் மாத்திரமே சண்டை போடுறாரு. ஓகேங்களா? ஸோ இவர் மாத்திரமே தனியாக நின்று ஆங்கிலேயரை வந்து எதிர்க்கிறாரு. ஸோ இப்படி ஆங்கிலேயர் எதிர்க்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, அதாவது இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஓடாநிலை. இந்த ஓடாநிலை அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டையை வந்து கட்டுறாரு. ஓகேங்களா? ஓடாநிலை என்ற இடத்துல வந்து ஒரு கோட்டையை கட்டி அந்த இடத்துல ஓகேங்களா, ஸோ ஆங்கிலேயரை வந்து எதிர்க்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓகேங்களா? ஆங்கிலேயர் எதிர்க்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ ஆங்கிலேயர் எதிர்த்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கோயமுத்தூரில் ஆங்கிலேயர்களை தாக்க வந்து பார்த்தீங்கன்னா கோயமுத்தூர். ஓகேங்களா? ஸோ கோயமுத்தூரில் ஆங்கிலேயர் எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மராத்தியர் மற்றும் மருது சகோதரர்கள். ஓகேங்களா? மருது சகோதரர்கள் மற்றும் மராத்தியர்களோட உதவியை வந்து நாடுறாரு. ஓகேங்களா? ஸோ உதவியை நாடுறாங்க. அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு வந்து உதவி கிடைக்கல. யாருக்கு? அதாவது தீரன் சின்னமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உதவி கிடைக்கல. ஸோ கடைசியில் இவர் மட்டுமே தனியாக வந்து போராடிட்டு இருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இவர் போரிட்ட போர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பின்னாடி வந்து பார்க்கலாம் பாருங்கள். ஸோ அவர் வந்து ஓடாநிலையில் ஒரு கோட்டையை கட்டி அங்கே வந்து போரை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காரு, கிளர்ச்சி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 4 முக்கியமான போர்களை வந்து செஞ்சுட்டு இருப்பார். அது என்னன்னா ஸோ காவிரி கரையில். ஓகேங்களா? 1801 வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ காவிரி கரையில் நடந்த போர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 1801, 1802வது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஓடாநிலையில் நடந்த போர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 1804 வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரச்சலூர் போர், 1805. ஓகேங்களா? ஸோ இவருடைய கடைசி போர் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி போர். ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் தான் இவர் வந்து டெத் ஆயிடுவார். ஓகேங்களா? ஸோ இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 4 போர் வந்து நடந்துட்டு இருக்குது. 1801 வந்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னா காவிரி கரை போர். ஓகேங்களா? ஸோ காவிரி கரை போர். 1802. ஓகேங்களா? ஓடாநிலையில் நடந்த போர். 1804 அரச்சலூர் போர். ஸோ அவருடைய கடைசி போர் வந்து கேட்டாங்கன்னா ஸோ 1805 வந்து நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடணும். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் எப்படி வந்து செத்துறாருன்னா ஸோ இவருடைய சமையல்காரர். ஓகேங்களா? ஸோ இவருடைய சமையல்காரர் வந்து ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ ஓகேங்களா? சமையல்காரர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நல்லப்பன். சமையல்காரர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நல்லப்பன். இவங்களால் வந்து இவர் வந்து காட்டி கொடுக்கப்படுறாங்க. ஓகேங்களா? இவர் வந்து காட்டி கொடுத்துட்டு ஸோ எப்போனா 1805 ஜூலை 31. ஓகேங்களா? ஜூலை 31 ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குது. என்னன்னா 11th புக்கில் சிவகிரி கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நமக்கு 10th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சங்ககிரி கோட்டையில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேப்பில் சிவகிரியும் சங்ககிரியும் எங்கே இருக்குதுன்னா ஓகேங்களா, அதாவது சிவகிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தென்காசி மாவட்டத்தில் இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திருநெல்வேலியிலேருந்து இருக்குது சிவகிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சங்ககிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது சேலத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு வந்து 10th ஒன்று கொடுத்துருக்காங்க, 11th ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்களா? நமக்கு ரெண்டுமே நம்ம பார்த்து வச்சுக்கணும். எது அங்கே ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து நம்ம வந்து நம்ம கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஆங்கிலேயரோட போர் வந்து இன்னொரு டைம் அப்படியே ரீகால் பண்ணிடலாம் பாருங்கள். அதாவது இந்த இடத்துல இவர் இருக்கார், யாருன்னா தீர்த்தகிரி. ஓகேங்களா? ஸோ அவர் இருக்கார். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஹைதர் அலி இருக்கிறாங்க. ஸோ இவரோட ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி ஸோ ஆங்கிலேயர் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து முற்படுறாங்க. ஸோ இவர் வந்து அந்த காலகட்டத்தில் நாலாம் மைசூர் போர் நடைபெறுது. இதில் வந்து திப்பு சுல்தான் டெத் ஆகுறாரு. ஸோ இதனால் நாம் திரும்பி தனியாக எதிர்க்கணும்னு சொல்லிட்டு இவர் ஒருத்தரையே தனியாக எதிர்க்கணும்னு சொல்லிட்டு ஓடாநிலையில் ஒரு கோட்டை வந்து கட்டுறாங்க. ஓகேங்களா? ஓடாநிலையில் ஒரு கோட்டையை கட்டி அங்கேருந்து ஆங்கிலேயர் வந்து எதிர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோயமுத்தூரில் ஆங்கிலேயர்கள் எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மருது சகோதரர்கள் மற்றும் மராத்தியர்களோட உதவியை நாட ரெண்டு பேரோட உதவியும் கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால் மறுபடியும் இவர் ஒருத்தரே தனியாக வந்து போரிடுறாரு. அதன்படி போரிட்ட போர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 1801 காவிரிக்கரை போர், 1802 வந்து பார்த்தீங்கன்னா அரச்சலூர் போர். ஓகேங்களா? ஸோ 1802 ஓடாநிலை போர். ஓகேங்களா? ஸோ 1802 ஓடாநிலை போர், 1804 வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரச்சலூர் போர், 1805 வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கடைசி போர். ஓகேங்களா? ஸோ இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி 4 போரில் வந்து சண்டை போடுறாரு. ஸோ எல்லா போருமே என்னென்னா கொரில்லா போர் முறையில் தான் இவர் வந்து சண்டை போடுறாரு. ஸோ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எங்கே வந்து அவர் டெத் ஆகிறான்னா 1805 ஜூலை 31. ஓகேங்களா? சங்ககிரி கோட்டை. ஓகேங்களா? சங்ககிரின்றது இப்போ சோதி சேலத்தில் இருக்குது. ஸோ அதே மாதிரி சிவகிரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆப்ஷனில் கொடுத்தாங்கன்னா நம்ம சிவகிரி வந்து போடணும். சிவகிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபலைஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா 1805 ஜூலை 31 இவர் வந்து டெத் ஆகிறாரு. யார் வந்து காட்டி கொடுக்குறாருன்னா இவருடைய சமையல்காரரான நல்லப்பன். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து அவங்களுக்கு வந்து காட்டி கொடுத்துறாங்க, அதனால இவர் வந்து டெத் ஆயிடுறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த எங்கே வந்து டெத் ஆனான்றது ரொம்ப முக்கியம். ஸோ ரெண்டு கொடுத்துருக்காங்க, சங்ககிரியா சிவகிரியா. ஓகேங்களா? ரெண்டுத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. நமக்கு ஆப்ஷன் எது கொடுக்குறாங்களோ அதை வச்சு நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தீரன் சின்னமலையோட வரலாறு. ஓகேங்களா? Thank you.